ஹாய் வணக்கம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீங்க பயத்தோட இருக்கீங்களா? உங்களோட எதிர்காலத்தை குறித்து பயத்தோட இருக்கீங்களா? உங்களோட ஒர்க்கை குறித்து, நான் எதிர்காலத்தில் நான் என்ன பண்ண போறேன், என் சுச்சுவேஷன் எப்படி இருக்க போகுது, என்னோட ஒர்க் நிலைமை என்ன ஆக போகுது, நான் இனி என்ன பண்ண போறேன், அப்படி ஒரு பயத்தோட இருக்கீங்களா? எசாயா நாற்பத்தொன்னு பத்துல ஆண்டவர் சொல்கிறாரு, நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், நீ திகையாதே, நான் உன்னுடைய உன்னுடைய தேவன். ஆண்டவர் சொல்கிறார், நீ பயப்படாத, நான் உன்னோடு இருக்கிறேன்னு சொல்கிறாரு. எங்களுக்கு வேற என்ன தேவை? மனிதர்கள் சொல்லுவாங்க, நீ பயப்படாத, நான் உன்னோடு இருக்கேன். ஆனால் யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நீ பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உங்களோட எதிர்காலத்தை குறித்து நீங்க பயத்தோடு இருக்கீங்களா? இனி பயப்பட வேணாம், ஆண்டவர் உங்களோட இருக்கிறாங்க. நீங்க பண்ணிக்கொள்ளாதீங்க. இது மதம் அல்ல, இது ஒரு வழி. ஆண்டவர் பிடிச்சிக்கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களோட வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய போறாரு. உங்களோட எதிர்காலத்தை குறித்து பயத்தோடு இருக்கீங்களா? அந்த பயங்களை போக்கி ஆண்டவர் நிச்சயமா உங்களோட வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை உண்டாக்க போறாரு. Praise the Lord. இது மதம் அல்ல, இது ஒரு வழி. ஆண்டவரை பிடிச்சிக்கொள்ளுங்க. ஆண்டவர் நிச்சயமா உங்களோட வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய போறாரு. இது அற்புதத்தின் மாதம். ஆண்டவரை பிடிச்சிக்கொள்ளுங்க.